நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே, தாயே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே, தாயே வாழ்க வாழ்கவே. இன்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே, தாயே சுகம் தரும் சுந்தரியே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. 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 மகிழ்ந்து பாடுவோம், எக்காலம் மோதுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜபமாலை சூடி மங்களங்கள் சொல்லுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எங்கள் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால்.
இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே. அழைத்திடா ஏழையே, அழகான சோலையே, விண்ணக வாசலே, மாசில்லாத கன்னியே, ஆணவத்தை தாழ்ச்சியினால் ஆளும் ஜபமாலையே, மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால்.
விரும்பியதாலே உறைவிடமாக உம்மை தேர்ந்தாரே. இறைவன் உம்மை விரும்பியதாலே உறைவிடமாக உம்மை தேர்ந்தாரே.
நாக உமை சேர்ந்தாலே.
ஆண்டவர் உம்மிலே வாழ்கிறார் என்றுமே, அனுதினம் தீமைகள் அழியுமே மண்ணிலே.
ஆண்டவர் உம்மிலே வாழ்கிறார் என்றுமே, அனுதினம் தீமைகள் அழியுமே மண்ணிலே.
Hello hello hello.
ஆர்ப்பரிப்போம், அகமகிழ்வோம், நன்றி சொல்லி போற்றுவோம்.
ஆர்ப்பரிப்போம், அகமகிழ்வோம், நன்றி சொல்லி போற்றுவோம்.
நன்றி. இப்போது முன்னுரையானது வாசிக்கப்படும். அதுக்கு பிற்பாடு அருள் தந்தை இக்னேஷியஸ் தாமஸ் அவர்கள் நம்முடைய புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தை ஜெபம் செய்து திறந்து வைப்பார்.
ஹலோ ஹலோ. ஆலய அர்ச்சிப்பு முன்னுரை. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த அருளும் ஆனந்தமும் கலந்த நன்னாளில் இரக்கத்தின் மாதா எனும் நம் தாயின் அன்பான மடியிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு நம் சிற்றாலயத்தின் அர்ச்சிப்பு விழாவை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாட கூடியுள்ளோம். நம் இதயங்களில் புதியதாய் எழுந்து நிற்கும் விசுவாசத்தின் தீபம் இன்று இன்னும் அதிகமான பிரகாசத்தோடு எரியட்டும். புதுப்பிக்கப்பட்ட இந்த சிற்றாலயம் நம் அனைவரின் ஆன்மீக வாழ்க்கைக்கு புதிய ஒளி, புதிய உயிர், புதிய ஆசீர் ஆகிய அருள் வளங்களாக மாறட்டும். இரக்கத்தின் அன்னையின் கருணை மழை நம் குடும்பங்களின் மேல் பொழிய அன்னையின் இரக்கம் நம் இதயங்களை இறை நிம்மதியில் நிரப்பட்டும். இந்த சிற்றாலயத்தில் மனவேதனையோடு, குழப்பங்களோடு, கண்ணீரோடு வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அனைத்தும் ஆண்டவரின் அருள் ஆசியால் நிறைவேறட்டும். இன்று இந்த அர்ச்சிப்பு விழாவை ஆசீர்வதிக்க வருகை தந்திருக்கும் நம் மதிப்பிற்குரிய பங்கு தந்தை ஆண்ட்ரூ டொமினிக், சிறப்பு அழைப்பாளரான அருட்தந்தை இக்னேசியஸ் தாமஸ், நமது உதவி பங்கு தந்தை அருட்பணி டேவிட் பீட்டர், அருட்தந்தை ஸ்டாலின் மற்றும் நமது குழுனி அருட்சகோதரிகள், பங்கு பேரவை மற்றும் அனைத்து அன்னைய மக்களையும் அன்னை மரியின் பக்த பெருமக்களையும் அன்பு இதயம் கனிந்த உள்ளத்துடன் வரவேற்கின்றோம். இன்னும் இந்த சிற்றாலயம் இவ்வளவு பொலிவோடு எழுந்து நிற்க உழைத்த அத்தனை உழைப்பாளர்கள், பொருள் மற்றும் பல்வேறு விதத்தில் உதவிய அனைவரையும் இரக்கத்தின் அன்னை தன் ஆசீரால் நிரப்ப வேண்டி நம் அன்னை மரியின் வழியாக இறைவனிடம் மன்றாடுவோம். மரியே வாழ்க.
அன்பானவர்களே, இப்போது நம்முடைய கனவு, நம்முடைய உழைப்பு, நம்முடைய ஜெபம், பல நல்ல உள்ளங்களுடைய தாராள உள்ளத்தின் வழியாக நம்முடைய இரக்கத்தின் மாதாவுடைய ஆலயமானது மிக அழகாக புது பொலிவு பெற்று புதுப்பிக்க பெற்றிருக்கிறது. தந்தை இக்னேஷியஸ் தாமஸ் அவர்கள் இப்போது ஜெபம் சொல்லி இந்த ஆலயத்தை, சிற்றாலயத்தை அர்ச்சிக்கிறார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே உமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தார்.
ஜெபிப்போமாக. எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கின்றோம். உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நீரே இந்த உலகத்தில் வாழ்வதற்காக, உமது இறை இல்லத்தை கட்டி எழுப்புவதற்காக நீரே இடத்தை தேர்வு செய்து உமது திருப்பிரசனத்தை அந்த இடத்தில் தருகின்றீர். இதோ மோசேவுக்கு கூடாரத்தில் எவ்வாறு இறை பிரசனத்தை தந்து மோசேவோடு நீ பேசினீரோ, அவ்வாறே இறை மக்களாகிய எங்களோடு பேசுவதற்காக இந்த அழகிய ஆலயங்களை எல்லாம் கட்டி எழுப்ப செய்து அவற்றின் வழியாக நாங்கள் கூடி ஜெபிப்பதற்கும் உம்மோடு உரையாடுவதற்கும் உம்மோடு ஜெபிப்பதற்கும் எங்கள் தேவைகளையெல்லாம் உம் பாதம் சமர்ப்பிப்பதற்கும் எங்கள் கண்ணீர் வேதனை அனைத்தையும் உம் பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்கும் இந்த அழகிய ஆலயத்தை நேர்ந்தளித்திருக்கிறீர். இந்த ஆலயத்தை இதோ உமது தெய்வீக அன்னையாம் இரக்கத்தின் அன்னைக்கு நாங்கள் நேர்ந்தளிக்கின்றோம். இந்த இரக்கத்தின் அன்னை இங்கு வந்து போகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பக்தர்களுக்கும் இதோ பரிந்துரை செய்யும் தாயாய் இரக்கத்தை அனைவரும் பெற்றுக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இந்த ஆலயத்தை தேடி வருவோர் அனைவரும் நிம்மதியோடும் மக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நிறைவோடும் செல்லக்கூடிய அருள் வரங்களை தந்தருளும். இனி இந்த ஆலயம் திருவருட்சாதனங்களை நிறைவேற்றும் ஆலயமாகவும் உமது தெய்வீக திருப்பலியை ஒப்புக்கொடுக்கும் ஆலயமாகவும் இந்த இடத்தை புதுப்பித்து எண்ணற்ற உமது ஆசீர்வாதங்களை நீரே இந்த ஆலயத்திலிருந்து ஒவ்வொரு மக்களுக்கும் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த அழகிய சிற்றாலயத்தை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும், அர்ச்சித்தருளும். இதன் வழியாய் நாங்கள் ஒவ்வொருவரும் புனிதமடைய எங்களோடு இருந்து வழி நடத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த இரக்கத்தின் அன்னை சிற்றாலயத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
இப்பொழுது நமது பாசத்திற்கு பங்கு தந்தை புதிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள நமது இரக்கத்தின் மாதா சிற்றாலயத்தின் கல்வெட்டை திறந்து வைப்பார்.
அந்த இக்னேசியஸ் தாமஸ் அவர்கள் இப்போது ரிப்பன் கட் பண்ணி நமது ஆலயத்தை மந்திரிப்பார்கள். மாதா பாடலை பாடுவோம். ரிப்பன் கட் பண்ணும்போது அனைவருமாக மகிழ்ச்சியோடு கரவொலி கொடுப்போம். சரி, பலத்த ஒரு கரவொலி தீர்த்தம் கொடுங்க. ஒரு மாதா பாடலை பாடுவோம். இப்போது அன்னையுடைய ஆலயத்தை நாம் இப்போது அர்ச்சிப்போம்.
இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். கலங்கிடும் மனதினில் மரியே நன்னையே, இறையருள் நிறைய செய்வாய். இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே மன்னையே, இறையருள் நிறைய செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் ஆரவமே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் ஆரவமே. உன்னை தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன்.
கலங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறைய செய்வாய். இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, அருள் பதம் நாடி வந்தோம்.
Please.
கலங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறைய செய்வாய்.
அன்னையே.
உள்ளம் முழுவதும் தந்தாயே தேவனுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாடும் தாரகையே. உள்ளம் முழுவதும் தந்தாயே தேவனுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாழும் தாரகையே. எண்ணில்லா நெஞ்சங்களை இறைவனின் பதம் கொணர்ந்தாய். இறை நிழலாய் நினைவாய் என் வாழ்வில் வருவாய். இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, உந்தன் அருள் பதம் நாடி வந்தோம். கலங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இரக்கத்தின் தாயே அம்மா அம்மா, உந்தன் அருள் பதம் நாடி வந்தோம். கலங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறைய செய்வார்.